வணக்கம், நான் RJ KUMAR. நம்ம இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். மெரினா பீச் தான். ஆசியாவிலே ரெண்டாவது மிகப்பெரிய பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே உணவு திருவிழா நடக்குது, அதை பார்க்க தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து எத்தனை வகையான உணவுகள், எந்தெந்த ஊரோட உணவுகள்லாம் இருக்குதுன்னு என்ட்ரன்ஸில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. டிசம்பர் 20லேருந்து 24 வரைக்கும் நடக்குது. ஃபஸ்ட்டு CHENNAI, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நீலகிரி, கோவை, திண்டுக்கல், மதுரை, தேனி, திருநெல்வேலி, கீழே கன்னியாகுமரி, இங்கே தூத்துக்குடி, சிவகங்கை, நாகப்பட்டினம் ஆகிய அனைத்து மாவட்ட உணவுகளும் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே மக்கள் கூட்டம் நிறைய இருக்குது. ஏகப்பட்ட மக்கள் வந்து குவிஞ்சிருக்காங்க.
அதே மாதிரி பின்ன கை கழுவாதீங்க. உங்களுக்கு கை கழுவுறதுக்கு சைன் போட்டு
பாருங்க எவ்வளோ கூட்டம். அப்பா,
சைன்
போயிட்டு பில்லிங் கவுண்டர் அங்கே இருக்கு. பில்லு வாங்குறதுக்கே ரொம்ப டைம் ஆகும்னு நினைக்கிறேன். அவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க. எப்படியும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறேன் பில் போடுறதுக்கு. வெயிட் பண்ணி பில் போட்டுட்டு அப்புறம் போய் பார்க்கலாம். எங்கே பார்த்தாலும் மக்கள் தலைகளாக தான் இருக்குது. ஏகப்பட்ட கூட்டம். ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே இந்த கவுண்டரில் தான் ஈஸி பண்ணிக்கணும். டோக்கன் வாங்கி எவ்வளோக்கு வேணால் ஈஸி பண்ணலாம். 100, 200, 500, 1000 பண்ணிக்கலாம். இந்த கவுண்டரில் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணிலாம் இருக்குது.
ஹாஃப் அன் ஹவர் வெயிட்டிங்க்கு அப்புறம் தான் பக்கத்து கவுண்டர்லேயே வந்திருக்கோம். இப்போ தான் சாப்பாடு வாங்க போகிறோம். நம்ம வாங்க போகிறது ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி. அரை மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி. எப்படி டேஸ்ட் இருக்கு? ஆ,
நீங்க கொங்கு மட்டன் பிரியாணியை சுவைக்கலாம்.
எங்கே பார்த்தாலும் பயங்கர கூட்டம் தான் இருக்குது.
அதுவரை ஆற்காடு பிரியாணியை பக்கத்து மாவட்டத்தில் கரூர் மாவட்டத்துடைய பிரியாணியை வாங்கி சாப்பிடலாம்.
இந்த பக்கம் செங்கல்பட்டு, அது பக்கத்தில் திண்டுக்கல்லாம் இருக்குது.
தற்போது ஸ்டால் நம்பர் 2ல 10 பிளேட்ஸ் தான் இருக்கு மட்டன் பிரியாணி.
அது பக்கத்தில் மதுரை மாவட்டம் அடுத்தது இருக்குது.
வெயிட் பண்ணாதீங்க, 1 ஹவர் கழிச்சு திரும்பவும் அந்த மட்டன் கொங்கு பிரியாணி கிடைக்கும்.
பயங்கர கூட்டமாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டோட அனைத்து மாவட்ட சாப்பாடும் எல்லா கடைகளும் இங்கே தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் பயங்கர கூட்டமாக தான் இருக்குது. எல்லாம் உணவு திருவிழா இல்லையா?
கவுண்டர்ஸ்ல இருக்கக்கூடிய சிஓஸ் அண்ட் ஏபிஓஸ், நீங்க ரீசார்ஜ் பண்றது வந்து ஃபர்ஸ்ட் சேர்ந்து தான் பண்ணுங்கன்னு கையில வச்சுக்க கூடாது. Customers are waiting in the morning. So நீங்க ரீசார்ஜ் பண்ணலாம், இமீடியட்டா ரீசார்ஜ் பண்ணுங்க. அவங்க எவ்வளோ நேரம் உங்களுக்காக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நம்பர்ஸ் எல்லாம் கால் பண்ணுங்க. ரீசார்ஜ் வந்து ஃபர்ஸ்ட் பண்ணி.
இந்த பக்கம் நாகப்பட்டினம், CHENNAI.
இட்லி, நாட்டுக்கோழி கிரேவி, காடை கிரேவி, கோயில் இட்லி, காஞ்சிபுரத்தோடைய ஸ்பெஷல் கோயில் இட்லி, கல்பட்டி பருத்திப்பால், ஃபிஷ் ஃப்ரை, இது அனைத்தும் கிடைக்குது. ஸ்டால் நம்பர் 18, காஞ்சிபுரம் மாவட்டம் மல்லி இட்லி பிரியாணி அவைலபிளா இருக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தோடது.
எங்கே பார்த்தாலும் பயங்கர கூட்டம் தான் இருக்குது. நம்ம ஸ்டால் நம்பர் 15 காஞ்சிபுரம் மாவட்டம். அங்கே போயிடுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் லீவு நாள்னால இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டாங்க. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால ஏகப்பட்ட கூட்டம் இருக்குல்ல. இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க கூட்டம்.
பில் கவுண்டர் 1, 2ல வெயிட் பண்றவங்களுக்கு ஒரு அறிவிப்பு. தயவுசெய்து இங்க கொஞ்சம் நீங்க லெஃப்ட்ல தள்ளி வந்தீங்கன்னா 4, 5, 6, 3 ரொம்ப ஃப்ரீயா இருக்குது.
இங்கே தான் நம்பர் 15 காஞ்சிபுரம் இருக்குது.
நீங்க அஞ்சாவது பில் கவுண்டர் ரொம்பவே காலியா இருக்கா, நீங்க உடனே போய் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு.
இந்த கார்டு கொடுத்தா அதை அப்படியே ஸ்கேன் பண்ணுறாங்களா? இதான் நம்ம வாங்கின போலியா? அடுத்து ஒரே ஒரு போலி வாங்கினோம். அப்படியே வெளியில் போங்க, ஏன்னா இங்கே சாப்பிட முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்குல்ல. இங்கேயே எல்லாம் அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பார்த்துக்க.
மாவட்டம் ஆற்காடு பிரியாணி ஒரு 20 பிளேட்ஸ் தான் இருக்குது. அதனால வெயிட் பண்றவங்க அதுக்கு மேல வெயிட் பண்ண வேண்டாம். இன்னொரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு உங்களுக்கு ஆற்காடு பிரியாணி அவைலபிளா இருக்கும். ஸோ ஆற்காடு பிரியாணிக்கு வெயிட் பண்றாங்க. இன்னொரு ஹாஃப் அன் அவர் ஒரு 20 பிளேட்ஸ் தான் இருக்குதுன்னு தகவல் சொல்லியிருக்காங்க.
இந்த போலி எப்படி இருக்கு?
மயிலாப்பூர் மாவட்ட காவல்துறையின் அன்பான வேண்டுகோள்.
லாஸ்ட்டாக ஒரு போலி வாங்கி சாப்பிட்டோம். இந்த டேஸ்ட் எப்படி இருக்கு போலி? போலி நல்லா அருமையாக உள்ளது.
எங்கே பார்த்தாலும் பயங்கர கூட்டமாக இருக்குல்ல, எல்லா இடமும் கூட்டம். 24ஆம் தேதி வரைக்கும் இப்படி தான் கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் இந்த கார்டுக்கு வந்து 500 ரூபா ஈஸி பண்ணோம். 500 ரூபா முடிஞ்சிச்சு. அதோட போயிட்டு பீச்சை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். மட்டன் பிரியாணிலாம் சுமாராக தான் இருந்துச்சு. நீங்கள் சாப்பிட்ட சிக்கன் பிரியாணி எப்படி இருந்துச்சு? ஓரளவு பரவாயில்லையா? ஆமாம், பாஸ்மதி ரைஸ். பாஸ்மதி ரைஸ் இல்லை, எல்லாமே என்ன ரைஸு? சீரக சம்பா ரைஸ். ஓரளவு சுமாராக இருந்துச்சு. அப்படியே பீச் பார்த்துட்டு அப்படியே இந்த வீடியோ முடிச்சு வேண்டியதுதான். அந்த அம்மா கேட்குறாங்க, அந்த அம்மா கேட்குறாங்க. எப்படி இருக்கு? காற்று செம்மையாக அடிக்கிறீங்களா? காற்றுலாம் செம்மையாக இருக்குங்க. அம்மா காற்று. வா, இன்னும் கிட்ட போனால் பயங்கர காற்றா இருக்குமோ? இங்கே பாருங்க புறா. புறாவை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த புறா பற்றி ஒரு பெரிய வீடியோ போட்டிருப்போம், பார்க்காதவங்க அதை பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், நிறைய புறா பறந்துருக்கு. கேமராவே ஆடுது காற்றுல, சரியாக படம் பிடிக்க முடியல. அங்கே தூரத்தில் பாருங்கள், பயங்கர புறா பறந்துகிட்டே இருக்குது.
பாருங்க, இந்த குதிரை சூப்பராக இருக்கு. இந்த சவாரி பண்ணலாம் போட்டுருக்க. சின்ன குழந்தைங்களாம் அந்த சவாரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கு. பாருங்க, ஒரு பாப்பா கற்று. தண்ணி பார்க்கலாம், பயங்கரமாக தேங்கிட்டு இருக்குல்ல. தண்ணிலாம் மழை பெஞ்சாலும் தேங்கினதோ? ஆமாம், மழை தண்ணி தான். பசங்களாம் சூப்பராக இருக்கு. பசங்கெல்லாம் அழகாக விளையாட்டு இருக்காங்க. காற்று பயங்கரமாக இருக்கு. பீச் பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே பாருங்க, வித்தை காட்டுறாங்க. இவங்க இன்னமும் இந்த இடத்துல வித்தை காட்டிட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, ஒரு சின்ன பாப்பாவை மேலே ஏற்றி விட்டுருக்காங்க. நாங்கள் இது ஒன்றும் அநியாயமா இருக்கு. இதையே இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, அந்த பாப்பா சூப்பராக நடக்குது. இந்த பாப்பாவுக்கு நான் மாலை போட்டு விட்டாச்சு. பீச் பார்த்தலாம். காற்று சூப்பராக அடிக்குது, பயங்கர காற்றா இருக்குது. அவ்வளோதான், சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. நம்ம CHENNAI யில் நடக்கிற உணவு திருவிழாவுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே பீச்சை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறது தான். லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பீச்சை பார்த்துட்டு அப்படியே இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். மறக்காமல் லைக் போடுங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் நம்ம வீடியோ எல்லாருக்குமே காமிக்கும். அப்போ தான் நான் சொல்ல வர மெசேஜ் உங்களுக்கு புரியும். இன்னும் பல தமிழக கோவில்கள், தமிழக வரலாறுகள், இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோவில். எல்லாரும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சூப்பராக காற்று அடிக்குது, பயங்கர காற்று. அதாங்க பீச்லாம் பார்த்தாச்சு சூப்பராக. நன்றி, பாய்.
இன்னும் வீடியோ முடியலைங்க. நம்ம மெரினா பீச்சை பார்க்கறதுக்கு உத்தரப்பிரதேசம்னு ஒரு ஃபேமிலி வந்திருக்கு. அவங்கள மீட் பண்ணி ரெண்டு வார்த்தை பேசிட்டு முடிச்சுக்கலாம்.
இந்த ஃபேமிலி உத்தரப்பிரதேசலேருந்து வந்திருக்காங்க CHENNAI மெரினா பீச் பார்க்கறதுக்கு. Brother, your name tell me.
Arvind Kumar. Arvind Kumar Gupta. हाँ, यूपी रायबरेली से जी। Good family.
நம்ம மெரினா பீச்சை பார்க்கறதுக்கு உத்தரப்பிரதேசலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி. இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.